ரெண்டு நம்ம நம்ம தமிழ்நாட்டில் ரெண்டு அரசியல் மட்டும்தான் நடக்குது. அந்த ரெண்டு அரசியலுமே மீனவர்களுக்கான எந்த ஒரு சப்போர்ட்டும் பெருசாக கிடையாது. சீமான் அண்ணன் குரல் கொடுக்கும்போது கொஞ்சம் அதை வெளிப்படுத்தலாம்ன்றது என்னோட ஒப்பீனியன். அதே மாதிரி தென் மாவட்டங்களில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. நம்ம தமிழர்களை வந்து இலங்கை தமிழர் இன்ன வரையும் பிரச்சனை பண்ணுறாங்க. அதெல்லாம் தீராத ஒரு பிரச்சனையாக இருக்குது. எல்லா விஷயத்துக்கும் அவர் தோள் கொடுத்து ஒரு வார்த்தையை முன் வச்சாருன்னா நல்லாயிருக்கும்.
ஆனால் நாளைக்கு வந்து நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் வந்து கடலம்மா மாநாடு அப்படின்னு ஒரு மாநாடு முன்னெடுத்திருக்காருங்க.
ஓகேங்கண்ணா.
அந்த மாநாடை பற்றி என்ன நினைக்கிறீங்க? மீனவ மக்களுடைய வாழ்வாதார பிரச்சனைகளும் அவங்க தேவைகளை பற்றி பேசுகிறதா சொல்கிறாரு.
கண்டிப்பாக இது வரைக்குமே வந்து எந்த தலைவர்களும் வந்து மீனவர்களை பற்றி பெருசாக எந்த ஒரு கவலையும் பட்டதில்லை. பெருசாக எதை பற்றியும் பே அவங்களோட வாழ்வாதாரத்தையோ அவங்களோட வாழ்க்கை முறையை பற்றியோ பேசுனதும் கிடையாது, எடுத்து மக்களுக்கு சொன்னதும் கிடையாது. நாளைக்கு நடக்கிற மாநாட்டில் அண்ணன் சீமான் வந்து எங்களோட கஷ்டங்களையும் எங்களோட துயரங்களையும் வெளிப்படையாக என்ன இருக்குன்றத மக்களுக்கு வெளிக்காட்டுற மாதிரி எடுத்து சொன்னார்னா நல்லாயிருக்கும். ஏன்னா ஒரு ஒரு தொடர்ந்து ரெண்டு நம்ம நம்ம தமிழ்நாட்டில் ரெண்டு அரசியல் மட்டும்தான் நடக்குது. அந்த ரெண்டு அரசியலுமே மீனவர்களுக்கான எந்த ஒரு சப்போர்ட்டும் பெருசாக கிடையாது. சீமான் அண்ணன் குரல் கொடுக்கும்போது கொஞ்சம் அதை வெளிப்படுத்தலாம்ன்றது என்னோட ஒப்பீனியன். அதுவும் இல்லாமல் நம்ம எங்கள் இடத்துல இப்போ நான் வந்து மயிலாப்பூர் நொச்சிக்குப்பத்தில் இருக்கேன், சென்னையில். எங்கள் ஊர்லேயே வந்து கவர்மெண்ட் சார்ந்தே நிறைய பிரச்சனைகள் எங்களுக்கு தொழில் ரீதியாக இருக்குது. ஏன்னா இந்த பீச்சில் நாங்கள் வந்து இந்த இடத்துல வலையை போட்டு மீன் பேக்கக்கூடாது, ரோட்டு முனையில் மீன் விற்கக்கூடாது, அந்த மாரி நிறைய இருக்குது. ஆ எங்களோட வாழ்வாதாரம் கவர்மெண்ட்னாலேயே கொஞ்சம் முடக்கப்படுது. இதெல்லாம் பற்றி அவர் வெளிப்படுத்தினா நல்லாயிருக்கும். அதே மாதிரி தென் மாவட்டங்களில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. நம்ம தமிழர்களை வந்து இலங்கை தமிழர் இன்ன வரையும் பிரச்சனை பண்ணுறாங்க. அதெல்லாம் தீராத ஒரு பிரச்சனையாக இருக்குது. எல்லா விஷயத்துக்கும் அவர் தோள் கொடுத்து ஒரு வார்த்தையை முன் வச்சாருன்னா நல்லாயிருக்கும்.
இப்போ அந்த மாதிரி இடத்துல வந்து உண்மையாகவே இப்போ நீங்கள் கடலுக்குள்ளே போயிட்டு வரவங்க அங்கே வந்து இதுதான் எல்லை அப்படிங்கிறது உங்களுக்கு சரியாக தெரியுமான? அது எல்லை தாண்டி எல்லை தாண்டின்னு சொல்கிறாங்களே, அது அது எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது?
ஆனால் கடலை பொறுத்த வரையும் தொடக்கமும் முடிவும் இல்லாத ஒன்று தான் கடல். ஏன்னா பூமி பரப்பில் எழுபது பர்சன்டேஜுக்கு மேலே கடல் தான் இருக்குது. அப்படின்ற பட்சத்தில் கடலை பற்றி வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு கடல் ஒரு நீட்டாக ஒரு ப பைப் லைன் போட்டால் அது தெரிய போகுது அப்படின்னு. ஆனால் நிலத்துல ஓடுற ஆறு ஏரி குளம் குட்டையை விட கடலில் நீரோட்டம் ரொம்ப வேகமாக ஓடும். அந்த மாதிரி சூழலில் எங்களோட என்ன தான் ஆங்கர் போட்டு போட்டையே நிற்க வைக்கிற நல்ல பெரிய ஆங்கர் போட்டாலுமே அந்த நீரோட்டத்துக்கு போட் நிற்காது. சம்டைம்ஸ் அந்த கவுரே அறுத்துக்கலாம், இல்லைன்னா ஆங்கர் அங்கே போய் அந்த மண்ணில் பிடிக்காது, அதை தாண்டி மிஸ் ஆகி போகலாம். யாரும் வந்து எனக்கு தெரிஞ்சு நூற்றில் தொண்ணூத்தொம்பது பர்சன்டேஜ் மக்கள் வந்து தெரிஞ்சேலாம் தாண்ட மாட்டாங்க. ஏன்னா எல்லையை வந்து அவ்வளோ ஈஸியாலாம் கணிக்க முடியாது. ஏன்னா இந்த இந்த இடத்துல ஒரு ஒரு மிதக்கிற ஒரு இதுவை போடுறோன்னா அந்த நீரோட்டத்தில் அந்த மிதவை வந்து உள்ளே போயிடும், தண்ணி வந்து வேகமாக போகும், அதனால் உள்ளே போயிடும், அது மோஸ்ட்டாக தெரியாது. அதனால தான் தவறுகள் நடக்குதாங்காட்டியும் மற்றபடி இதை தாண்டி தான் போய் நம்ம பிடிக்கணுன்றதெல்லாம் வந்து சொல்கிறது வந்து சும்மா மக்களை வந்து இந்த மாதிரி சித்திரவதை பண்ணுறத ஏதாவது ஒன்று சொல்லி வாயை மூட வைக்கணுமேன்றதுக்காக சொல்கிறது.
இந்த கடலம்மா மாநாட்டுக்கு உங்களுடைய ஆதரவு இருக்கான மீனவரா?
கண்டிப்பாக எங் எங்களை பற்றி, எங்கள் மக்களை பற்றியோ, எங்களோட வாழ்வாதாரத்தை பற்றியோ, எங்கள் வாழ்க்கை முறையை பற்றியோ எந்த கட்சி தலைவர் சொன்னாலுமே அவங்களுக்கு நாங்கள் தோள் கொடுப்போம், கை கை கொடுப்போம். அதில் மெயினாக அண்ணன் சீமான் வந்து எல்லா மக்களுக்கும் தோள் கொடுக்குற ஒரு தலைவர். எங்கள் மீனவ மக்களுக்காக பேசுகிறாரு. கண்டிப்பாக எனக்கு அதில் வந்து எனக்குன்னு இல்லை, என் சமுதாயத்தை சார்ந்த எல்லாருமே அதை ஏற்றுன்னு தான் போவாங்க. எங்களை பற்றி விரிவான ஒரு வார்த்தையை வச்சாருன்னா நல்லாயிருக்கும்.
நன்றி.